Welcome back to YouTube channel. நீங்க பாக்குற பிளேஸ் வந்து நம்ம மதுரையில இந்த கோகுலம் மெஸ் தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த பிளேஸ் எங்க இருக்குன்னா அறுபது ரோட்ல அமைந்துள்ள ஒரு கோகுலம் மெஸ் தான். இங்க வந்து மதியம் பாத்தீங்கன்னா மீல்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. சாப்பாடு, குஸ்கா, பரோட்டா, chicken biryani, motton biryani ஃபுல்லாமே உங்களுக்கு மத்தியானம் மீல்ஸே கிடைக்குது. ஸோ நைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் தலைகறி, கிரேவி ஐட்டம்ஸ்ன்றப்ப எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஃபுட் எல்லாமே உங்களுக்கு லைவ்ல கொண்டு வந்துடுறேன் நான். ஸோ பரோட்டா, சால்னால உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா பார்சல் கட்டி வச்சிருக்காங்க, கொடுத்துருவாங்க. இங்க வந்து ஃபேமஸ் பாத்தீங்கன்னா சிக்கன் செட்டு, பீச் பரோட்டா அப்படின்றப்ப எல்லாமே உங்களுக்கு ஃபேமஸா இருக்கு இந்த பிளேஸ்ல. வாங்க, நான் welcome back to YouTube channel. இன்னைக்கு நம்ம கோகுலம் மெஸ்ஸுக்கு வந்திருக்கோம். இந்த கோகுலம் மெஸ் வந்து எங்க இருக்குன்னா நம்ம செல்லூர் அறுபது அடி ரோட்ல இருக்கிற ஒரு பிளேஸ்ல தான் இருக்கு. இங்க வந்து மதியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீல்ஸ் மீல்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து இருக்கு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம கோல்டன் மெஸ்ல கிடைக்குது. மத்தியானம் மீல்ஸ் இருக்கு, குஸ்கா இருக்கு, chicken biryani இருக்கு, motton biriyani இருக்கு. ஸோ நைட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ்ல எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இங்க எல்லா சொந்தக்காரங்களும் இங்கே தான் இருக்காங்க. சித்தப்பன், மாமே, பெரியப்ப எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. பூரா வேக வச்சு போட்டாச்சு நம்ம. ஏன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு புரோட்டா. நானும் இப்பதான் பாக்குறேன். நிறைய விளாக் ஷூட் போயிருக்கேன் நான். இந்த இதில் இப்போதான் வித்தியாசமா இருக்கு பாக்குறேன் நான். இது நமக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும், chicken sixty five. So எல்லாருமே சின்னவங்களுக்கு வந்து பிள்ளைங்க திரும்பி சாப்பிட்ற இந்த பிளேஸ்லாம். ஸோ இது ஒரு குடல், sukka, பீச்சு பரோட்டா. ஸோ சால்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வகை சால்னா வச்சிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆனது உங்களுக்கு இந்த வீச்சு பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா சாப்பிட்டாலே போதும் உங்களுக்கு. ஸோ வயிறு நிறைஞ்சிரும். நம்ம சாதா பரோட்டா ரெண்டு பரோட்டா மூணு சாப்பிடுவோம் அப்படின்ற போல இருக்குது. இதனால ஒரு பரோட்டா சாப்பிட்டாலே தெரிஞ்சு போயிடும். உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா ஃபுட்டுமே உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணி என்ன டேஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பிளேஸ் எங்கே இருக்கு, மதியம் தான் குஸ்கா மீல்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரைட்டிஸாக இருக்குது. இந்த பிளேஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து விசேஷ வீடுகளுக்கு ஆர்டர் வாங்க, நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ அந்த வீச்சு பரோட்டான்ற கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடாக இருக்குன்றப்ப நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மேலே மெல்றதுல ஒரு சாப்பிட்டுங்கிறது. இப்போ உங்களுக்கு ஆனியன் பார்த்தீங்க அப்படின்னா onion plus chicken sixty five ரெண்டுமே காம்பினேஷனான ஃபுட்டு தான் உங்களுக்கு. ஒரு place onion chicken sixty five இப்போ அப்படின்னா bone less வேறு நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் பண்ணும்போது இந்த சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்டியாக ஸ்பைசியாக இருக்குது அந்த பிளேஸில். எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் புரோட்டாக்குமே பாதி பேர் சாம்பார் ஊற்றி சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும். தோசைனா இந்த கடையில் போய் உட்காந்தா தோசை சாப்பிடுவேன் நான், நல்லா இருக்கும். தோசை காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது சாம்பார் சட்னி தான்.
So mutton.